கடந்த ஒரு வாரமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த தாக்குதல் தான் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இதுகுறித்து உலக நாடுகள் முதல் அனைத்து கட்சி தலைவர்களும் பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்து வந்தனர். இந்நிலையில் திமுக தரப்பிலிருந்து இந்திய ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. இது சம்பந்தமாக நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான கருணாஸ் பேசியிருப்பது இணையத்தில் விமர்சனத்தை பெற்று வருகின்றது. நடிகர் கருணாஸ் முக்குலத்தோர் புலிப்படை என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். தீவிரமான திமுக ஆதரவாளராக மாறிய கருணாஸ் திமுக மேடையில் முதல்வர் ஸ்டாலினை புகழ்ந்து அடிக்கடி பேசி வருகிறார். அந்த வகையில் அவர் அண்மையில் பேசிய பேச்சு கிண்டலுக்கு உள்ளாகியுள்ளது. இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை மெரினா கடற்கரை சாலையில் இந்திய ராணுவம் வெல்லும் என்ற தலைப்பில் பேரணி நடைபெற்றது. இதில் திமுக கட்சி நிர்வாகிகள் மட்டுமின்றி கூட்டணி கட்சி தலைவர்களும் பங்கேற்றனர். இந்த பேரணி நடைபெறும் போதே இந்தியா பாகிஸ்தான் போர் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அறிவித்தார். இரு நாட்டிலிருந்தும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில்தான் திமுகவின் பேரணிக்கு பிறகே போர் முடிவுக்கு வந்ததாக திமுகவினர் கொண்டாடத் தொடங்கினர். அந்த வகையில் நடிகர் கருணாஸ் பேசுகையில், நன்றாக யோசித்து பாருங்கள், சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ராணுவ வீரர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் இணைத்து ஒரு ஐந்து கிலோமீட்டருக்கு பேரணியை நடத்தினார் முதல்வர் மு க ஸ்டாலின். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள், தளபதியின் சாதனையில் இதுவும் ஒன்று, இப்படியாக பேசியிருந்தார். இந்த பேச்சை பாஜக ஆதரவாளர்கள், அதிமுக நிர்வாகிகள் பலர் ஷேர் செய்து நடிகர் கருணாஸை கிண்டல் செய்து வருகிறார்கள். பிரபல யூடியூபரான பிரசாந்த் ரங்கசாமி அடிக்கடி அரசியல் பதிவுகளை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் கருணாஸ் குறித்த வீடியோவை ஷேர் செய்த அவர், ஒரு சீட்டுக்கு என்னென்ன பேச வேண்டியிருக்கு கருணாஸ் மாம்ஸ் என கூறியுள்ளார். பிரபல திரைப்பட விமர்சகரான ப்ளூ சட்டை மாறனும் போர் நிறுத்தம் ஏற்பட காரணம் ட்ரம்ப் அல்ல, எங்கள் தலைவர் நடத்திய பேரணிதான் காரணம், விங் கமாண்டர் கருணாஸ் தந்த அதிரடி தகவல் ஆச்சரியத்தில் உறைந்த உலக நாடுகள் என பங்கம் செய்துள்ளார். இவர்களை கடந்து அதிமுக, தவக உள்ளிட்ட பல கட்சி நிர்வாகிகளும் கருணாஸின் இந்த பேச்சை கிண்டல் செய்து வருவதால் திமுகவினர் கருணாசுக்கு ஆதரவாக இல்லாமல் அவர்களது வேலையை பார்த்து வருகின்றனர். திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒரு எம் எல் ஏ சீட்டுக்காக ஸ்டாலினை புகழாரம் சூட்டுவதை வழக்கமாக ஒன்றாக வைத்துள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.